வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் என்றென்றும் காப்பாக அமையுமாக. பைரவர் வழிபாடு. பைரவர் காயத்ரி. ஓம் காலகாலாய வித்மகே காலகஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரஜோதயாத். ஓம் சூலகஸ்தாய வித்மகே ஸ்வான வாகனாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஓம் க்ரீம் பம் படுகாய ஆபத்து தாரணாய குரு குரு படுகாய கிரீம். பைரவரை வழிபட்டால் பலன்கள் பல பெற்றிடலாம். பங்கமில்லா வாழ்க பண்புடனே வாழ்ந்திடலாம். மூர்த்தி மிக சிறிதெனினும் கீர்த்தி கொண்டதனால் பூர்த்தியாக வாழ்ந்திடலாம் உலகினிலே. மலர் கொண்டே அணிகின்ற சிவனாரின் கோயிலில் கலந்து நிற்கும் தெய்வமாகும் பைரவராம். புனுகு சாத்தி வழிபடும் அடியவர்க்கு என்றுமே மறுவு வாழ்வு தரும் பரம்பொருளாம் பைரவரே. புடை சூழ்ந்த பூதங்கள் வேதங்கள் நடுவினிலே நடைபயிலும் குழந்தைய போல் நடனமாடும் உடை சூழ்ந்த திங்களணி சடைமுடியார் அங்கு மறைகாட்டார் என்று வேதங்கள் கூறுகின்ற கரைகண்டன் பைரவராய் காத்து நிற்கும் பறைகையை அவர் என்று அறியா நிற்க விடைகொடியான் தானாக அங்கு வருவாரே. நஞ்சை தமக்கு அமுதாக உண்ட மேலோன் தஞ்சை பெரிய கோயிலில் தாமிருந்து அஞ்சை களத்து சென்று கண்டு கொண்டு பின் வெஞ்சொல் விடுத்து வந்து காக்க வந்தார். உளுந்த வடையினையே உவந்து உண்டு உப்பில்லா சோறான உளுந்து உணவை தப்பாது சாத்துவோருக்கு வேண்டுகிற கொப்பாக இருந்து அருள்புரிவார் என்றோ. உமையாளை ஒரு பாகம் கொண்ட நல்லோன் உண்மையான பைரவரும் அவர்தாம் என்றும் உலகனைத்தும் மறைந்து நின்று உய்ய செய்யும் பலகலையான பரமனவன் தானே அந்தோ. தங்குகின்ற ஊரெல்லாம் அவன் திருபெயராக, பொங்குகின்ற சீரெல்லாம் அவன் சிறப்பேயாக. பங்கமில்லா பாரினிலே அவன் சீர்பாடி நின்றார் பொங்குமலர் சூடியவன் விரும்பி வருவானே. நீரணிந்தான் நிறமில்லான் மழுவேந்தி நின்றான் பாரெல்லாம் பரவி நின்றான் பக்தருக்கு அருகில் நின்றான். போற்றுகின்ற அடியவரின் அருகில் நின்றான். தோற்றமில்லா தொன்மையினானை வணங்கிடுவோம். ஞானமான பைரவனை நாளுமே துதித்து நின்றால் ஓணங்களெல்லாம் மாறி நன்மையினை நல்கிடுமே. கானங்களால் பாடி கசந்துருகி வேண்டி நின்றால் வானவரும் போற்றுகின்ற வளமதனை நல்கிடுவான். பைரவரை நாளும் வணங்குவோம். அத்தமிழ் அவன் புகழ் பாடுவோம். திருவருள் பெறுவோம். பைரவரை வழிபட்டால் பலன்கள் பலவாக பெருகும். அட்டமி திதிகளில் தவறாது வழிபடுவோர்க்கு பகைவரும் நண்பராவார். நல்லவர் துணை கிடைக்கும். திருமணம் கைகூடும். மக்கட்பேறு, வெற்றி, செல்வம், கல்வி, தொழில், விவசாயம், நீண்ட ஆயுள், உயர்வுகள், வழக்கில் வெற்றி, இழந்ததை பெறுதல், வாகனம் முதலியவற்றை பெறுவதோடு முக்தியும் எளிதில் பெறலாம். வாழ்க வளமுடன்.